மாதம் ஆச்சு. 3 மாதத்தில் எங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடச்சிருக்கு. அது என்னென்னு உங்களுக்கு காமிக்க பாருங்கள். நல்லா மண்சட்டியில் ஃபுல்லாக வேக வச்சு வச்சுருக்கு. பார்த்துக்கோங்க, அற்புதமான ஊமச்சி. நல்லா சுட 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 இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, எடுத்து டேஸ்ட் வைக்கிறீங்க. அருமையான டேஸ்ட் கிடைக்காது. இது காலையில் பிடிச்சி இந்த பங்குனி மாதம் சித்திரை மாதம் வெயிலில் நல்லா இதில் உள்ள மண்ணெல்லாம் கக்க வச்சு காலையில் பிடிச்ச இந்த ஊமச்சியை வந்து நைட்டு 7 மணிக்கு இப்போ அவிச்சிருக்கோம் பார்த்துக்க. அந்த அளவுக்கு அதில் உள்ள மண்ணெல்லாம் வெயிலில் கக்கிருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா தகவல் சொல்லுங்கள், வீட்டிலே வந்து கொடுத்துருவோம். அருமையாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. முன்னாடி உள்ள பழைய ஆளுங்கள்லாம் இப்படி தான் பிடிச்சி சாப்பிடுவாங்க. வேணும்னா ஃபோன் போடுங்க, சரியா? வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.